வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று கும்பகோணம் அருகே உள்ள திருவிசநல்லூர் ஸ்ரீதர் ஐயாவாள் வாண்டையார் அவருடைய கங்கா ஸ்தானம். ஆமாங்க, அதாவது வந்து கும்பகோணத்துக்கு அருகே உள்ள திருவிசநல்லூர் என்ற ஊரில் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஸ்ரீதர் ஐயாவாள்னு பேருங்க. அவர் அவருடைய வீட்டில் இன்னைக்கு கிணற்றுல கங்கை நீர் பொங்கி வந்ததாக ஒரு ஐதீகம். இன்னைக்கு ஏகப்பட்ட ப புரோகிதர்கள் வந்து யாகம் வளர்த்து இன்னைக்கு செய்வாங்க. அந்த இது நாள் வரலையும் அந்த கங்கை நீர் இன்னைக்கு பொங்கி அந்த கிணறே வழியும். அது மாதிரி தான் இருந்தது, இருந்துக்கிட்டு இருக்கு. அதான் அந்த ஸ்தானம் செய்கிறதுக்காக இன்னைக்கு அந்த நீரில் குளிக்கிறவங்களுக்கு கங்கையில் குளித்தா எவ்வளோ பாவம் போகும், எவ்வளோ பிரச்சனைகள்லாம் தீரும், அந்த அளவுக்கு இது புனித நீராக பயன்படுத்தி தமிழ்நாட்டில் உள்ள நிறைய பேர் இங்கே வர்றாங்க. அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை ராகு காலம். குளிகை நேரம் இன்று மாலை மணி மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அமாவாசை திதி, அதன் பிறகு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை மணி மூன்று மணி இரு இருபத்தி மூன்று நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரமும், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரமும் இன்றைய நட்சத்திரங்கள்.
அதன் பிறகு இன்றைய கரணம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை நாகவ கரணம். அதன் பிறகு கிஸ்மித் கரணம். இன்னைக்கு யோகம் இன்று காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை. இந்த இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை அசுபதி நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு பரணி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். சரிங்களா? இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க, வருத்தப்பட தேவையில்லை. அதுக்கு என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் புதிய பொருட்கள் வாங்க வாங்குவதை தவிர்த்தும் இருந்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? அதுக்காக மன வருத்தமோ உளைச்சலோ மன உளைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய நாள் முழுவதும் மாமூலாக நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்களோ செய்த பணியை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தோ குறையோ வராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து நல்ல ஆதரவு கொடுங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லையும் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேசியா, பர்மா மற்றும் நேபாளம், இலங்கை ஆகிய நாடுகளில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்க்குறாங்க. மனதுக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என்ன ஒன்று பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் நிழலாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பதனாயிரம் பேர்லேருந்து மூ நாற்பதாயிரம் பேர் வரலையும் இந்த யூடியூப் குழுமம் கொண்டு காட்டுது. ஆனால் பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏனோ லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதான் தெரியல. கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணவர்களுக்காக மறுபடியும் நம்ம பணியை நம்ம தொடர்ந்து செய்கிறோம். அதன்படி வாங்க இன்றைய நாளுக்கான வீடியோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அமைதி. ஆமாங்க, பொறுமைக்கு அழிவில்லை என்பது போல் இன்றைய நாள் எதுலேயும் கொஞ்சம் பொறுமையை கையாளுந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மாபெரும் வெற்றி நாளாக இருக்கும். உங்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் சந்திராஷ்டமும் கூட உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதன்படி இன்னைக்கு உங்களுக்கு எட்டாம் இடத்திலே புத ஆதித்யா யோகம், அந்த யோகம் வர உங்களுக்கு இருக்குது. அதனால் இன்றைய நாள் சந்திராஷ்டம பவர் உங்களுக்கு அதிகமாக ஈடுபடாதுங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாள்னே சொல்லலாம். இன்றைய நாளில் அந்த புத ஆதித்யா யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நீண்ட நாள் எண்ணங்கள் உங்களுக்கு நிறைவேறுவதற்கான வார்த்தை வாய்ப்பும் இருக்குது. இன்னைக்கு குழந்தைகளோட ஆசையை நிவர்த்தி பண்ணுவீங்க. அது மாதிரி வராது என்று எதிர்பார்த்துட்டு இருந்த, வராது என்று விட்டொழித்த சில தகவலும் சரி, பணமும் சரி, பொருளும் சரி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ம மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாள் இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். ஏன்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தர்றேன்னு உத்தரவாதம் கொடுக்காதீங்க. இது ரெண்டையும் இன்னைக்கு நீங்கள் கவனிச்சிங்கன்னாவே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய நல்ல விஷயங்களுக்காக இன்னைக்கு மெனக்கட்டிங்கன்னா அந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் யாருக்கும் சந்திரா இன்னைக்கு வந்து நீங்கள் கையெழுத்து மட்டும் போட்டுறாதீங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே இன்றைய நாள் உங்களுக்கு வெகு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்றம் இல்லைங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் தந்தை மீது அளவு கடந்த பாசம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்களும் உங்களுக்கு உங்கள் மீது ஒரு ஒருவித பொருள் சேர்க்கை, பொருள் அதெல்லாம் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மன சந்தோஷம் ஏற்படும். தாய் உடல்நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே தாயாரை சுற்றி தான் இருக்கும். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு தாய்ப்பாசம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதனால் இளைய சகோதரர்கள் இருந்தால் அவங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இன்றைக்கி உண்டுங்க. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வெகு சிறப்பாக, ஆமாங்க, வெகு சிறப்பாக நீங்கள் செய்த செயல் ஒன்று நற்செயல். ஆமாங்க, அந்த நற்செயலால் இன்னைக்கு ஆதாயம் அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஐந்தாம் இடம் பாகிஸ்தானம் அல்லவா, அந்த அதனால் இன்றைக்கு பாகிஸ்தானத்தில் சந்திர பகவான் பிரயாணத்தில் இருக்கிறதுனால நீங்கள் செய்த நற்செயலுக்கு பிரதிபலனாக இன்றைக்கி அதற்கு தக்க நல்லது ஒரு பலனை இன்றைக்கி அனுபவிக்க இருக்கீங்க. சரிங்களா? அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான நாளாக இருக்கும். இழந்த பொருள்கள் மீண்டு மீண்டு வரும் தகுதி சிறப்பும் உங்களுக்கு இன்றைக்கி ஏற்படும். அதுதான் இன்றைக்கி மெயினாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன பொருள்கள் இழந்தீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி தெரியும். சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரை நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்காங்க. உங்களுக்கு உங்களுடைய சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் பாசங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. தாய் வழி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய நாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் தாய் மீது இருந்த பாசத்தினால அவங்களுடைய மருத்துவ செலவு உங்களுக்கு குறையும். ஆமாங்க, இது உண்மை. இன்றைய நாள் உங்களுக்கு மிக துல்லியமாக சொல்லணுன்னாக்கா தாய் வழி சொந்தங்கள் மூலம் ஆதாயம் அடையக்கூடிய நாளாக சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். அது மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வெகு தூர செய்தி நல்ல சிறப்பு செய்தியாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய இந்த நாள் அமையும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு பொறுத்தவரையிலும் இன்றைய நாளில் வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளுங்க. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களோட முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். அந்த வெற்றி சாதாரண வெற்றி அல்ல, நீண்ட நாள் காத்திருந்த அற்புதமான வெற்றிங்க. அந்த வெற்றியால் உங்களுக்கு மன சந்தோஷமும் குடும்ப சந்தோஷமும் இன்றைய நாள் பண வரவும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதனால் மனசுக்கு தகுந்த சந்தோஷம் ஏற்படுறதுனால இன்றைய நாள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாறும் என்பதில் குழு துளி கூட உங்களுக்கு அச்சப்பட தேவையில்லைங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய மிக நல்ல நாள் தான். ஆனால் இன்றைக்கி பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருக்கணும் எதாக இருந்தாலும். இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாரிடமும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. நான் பேச நான் கொடுக்குறேன், நான் செய்கிறேன் என்று வாக்குறுதி கொடுக்காதீங்க. கடைசி நேரத்தில் தவிர்க்க மாதிரி ஆகிடும். வாக்குறுதியை நிறைவேற்ற முடியறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால் முடிந்தவரை யாருக்கும் வாக்குறுதி என்பது கொடுக்காமல் இருந்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய நாள் சிறப்பாக கழிக்கலாம். அது மாதிரி உங்களுடைய தங்கை அல்லது அக்கா அவங்களுக்கு ஏதேனும் ஒரு உதவி செய்யக்கூடிய பக்குவம் ஏற்படும் இன்னைக்கு மனதில். அது மாதிரி ஒரு பக்குவம் ஏற்படும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும். செல்வங்களை மற்றவங்களுக்கு தாய் தாய் இல்லை தன் அதாவது வந்து அக்கா அல்லது தங்கை அவங்களுக்கு கொடுத்து மகிழக்கூடிய சிந்தனை ஏற்படும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் செய்துள்ள நல்ல ஆர்வம் ஏற்படும். அதனால் நல்ல லாபமும் ஏற்படும். புதிதாக வேலையாட்களை சேர்க்கறதுக்கும் ஆசைப்படுவீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் புதிய கொள்முதல் செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொள்முதலால் ஆதாயமும் ஏற்படும். இன்றைக்கி நீங்கள் கொள்முதல் செஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விலை அதிகமாக ஏறிடும். அதனால் கொள்முதல் பண்ண போது இருந்த மதிப்பை விட கொள்முதலுக்கு பிறகு மதிப்பு அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தகுதியும் இருக்குது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சுகமான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுகமான நாள். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா இன்றைய நாள் சுக உங்களுக்கு சூப்பராக அமையும். வெளியூர் செய்திகள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு தித்திக்கும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உடல்நிலை சரியில்லாத இருந்த மகர ராசி அன்பர்கள் மருத்துவத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய நல்ல நாளுங்க. இன்னைக்கு மருத்துவத்தை வேண்டாம் என ஒதுக்கி வச்சுடலாம். இன்னையிலிருந்து மாத்திரை மருந்துகள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உடல்நிலை நல்ல தக்க அருமையான முறையில் சுகமளிக்கும், அதில் மாற்றம் இல்லைங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மருத்துவத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அடுத்து கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெ வெட்டியாக சுற்றிட்டு இருந்த உங்களுக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்புக்காக இன்றைக்கி சுற்றுறது மாதிரி இருக்கும். ஒரு பிரயாணம், அது நீண்ட நீண்ட தூர பிரயாணமோ அல்லது குறுகிய தூர பிரயாணமோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் பிரயாணத்தால் லாபம் அடையக்கூடிய அற்புதமான நாளுங்க. மொத்தத்தில் இன்றைக்கி பத்தாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால, தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திரன் இருக்கிறதுனால தொழிலில் மாபெரும் வெற்றியை ஈட்டக்கூடிய கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய வாய்ஜாலத்தால் எதிரியை கவுத்துருவீங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கலந்த சூப்பரான நாளுங்க. அதனால் முடிந்தவரை இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய புகழ் எட்டு திக்கும் பதவக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே தாய் தந்தைக்கு நன்மை செய்கிறதுக்காகவும் குழந்தைகள் மீது அளவற்ற பாசமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு குழந்தைகளுக்காக சிறு தொகை செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாள்னு சொல்லலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் துரித பயணம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.